Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, பத்தொன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வந்து bluemoonday. இந்த அற்புதமான பவர்ஃபுல்லான டேயில் வந்து நீங்கள் நினச்ச விஷயங்களை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த பௌர்ணமி நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அது உங்களுக்கு manifestation ஆகும். அப்போது நீங்கள் இந்த ஃபுல் மூன் டே அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த bluemoonday அன்னைக்கு நீங்கள் எந்த விஷயத்துக்காக உட்காந்து ஒரு manifestation பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தோட ஈஸியாக கலந்துரும். பிரபஞ்சம் உங்களுக்கு அதை உடனடியாக கொடுத்துரும். அதாவது இந்த நாளில் வந்து நீங்கள் எந்த மேனிஃபெஸ்ட் பண்ணாலுமே வந்து ஈஸியாக அதை உள்வாங்கிக்கிட்டு பிரபஞ்சம் அதை உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த பிரபஞ்சத்துடைய அலைவரிசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு நேரமாக இருக்கும். இந்த bluemoonday வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறாவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறா வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் ரொம்ப புத்துணர்ச்சியான ஒரு பர்சனாக இருப்பீங்க. சாப்பிட்டுட்டு உடனே இந்த மெத்தடை வந்து பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு மெடிடேஷன் மெத்தடு. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இல்லை இந்த மெத்தடை முடிச்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா மூன், அதாவது நிலவுடைய முழு உருவமும் உங்கள் கண்ணுக்கு தெரியணும். அந்த வெளிச்சம் எல்லாமே உங்கள் மேலே படணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்கள் மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு வெளியே ஏதாச்சும் ஒரு பகுதியாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல உங்களால் உட்காந்துட்டு அந்த நிலவை முழுசாக பார்க்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் நைட்டு ரெண்டு மணிக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செஞ்சு முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளாடி எப்போ வேணாலும் இந்த மெத்தடை செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. நீங்கள் உட்கார்றப்போ உங்களுடைய பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் உட்காந்துக்கணும். அதாவது நீங்கள் உட்கார்றப்போ நிலவை பார்த்து உட்காருங்க. நில ஒளி வந்து முழுமையாக உங்கள் கண்ணுக்கு தெரியணும். அந்த நிலவிலேருந்து வரக்கூடிய ஒளி எல்லாமே வந்து உங்கள் மேலே படணும். நிலவுடைய எனர்ஜியை நீங்கள் வாங்க போகிறீங்க. நீங்கள் அமைதியாக முதல்ல உட்காந்துட்டு அந்த நிலவை முதல்ல ரசிங்க. நிலவு எப்படி இருக்குது, நிலவை சுற்றி என்னென்ன ஒளிவட்டங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அந்த நிலவை நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே வந்து மறந்து போகும். உங்களுக்கு அந்த நிலவோட ஒரு சூப்பரான ஒரு கனெக்ஷன் வந்து ஏற்படும். அந்த நிலவை பார்த்தாலே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக பிரகாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த நிலவு உங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நிலவோட ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் ஆயிருவீங்க. அந்த நிலவை ரசிங்க. அந்த நிலவை ரசிக்க ரசிக்க என்ன ஆகும் அப்படின்னா நிலவுடைய எனர்ஜி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வசீகர பவர் வந்து கிடைக்கும். எல்லாருமே உங்களை பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிலவொளி மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல நிலவை ரசிங்க. நெகட்டிவான எண்ணங்கள் உங்களை தாக்குறப்போ நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நீங்கள் அந்த நிலவுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிலவுக்கிட்ட எப்படி பேசணும், உங்களுக்கு எப்படி பேச தோணுதோ அப்படியெல்லாம் நீங்கள் பேசுங்க. நிலவை வந்து அழகை ரசித்து நீங்கள் வடிவமைங்க. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலவை வந்து ஒரு ஃப்ரெண்டாக பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆகுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் அந்த டைமிங்கை. அது பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒரு பாசிட்டிவான புத்துணர்ச்சியான ஒரு பர்சனாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. முதல்ல நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு அந்த நிலவை ரசிக்கணும். கண்ணை திறந்து பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை வந்து இங்கே விசுவலைசேஷன் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு கோரிக்கைகளை நீங்கள் இங்கே கொண்டு வரவே கூடாது. உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நடக்க வேண்டியது இருக்கோ ஒரு கோரிக்கைகளை வச்சு நீங்கள் முதல்ல வந்து கேளுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு இருக்கோ அது வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பிடிச்ச பர்சன் வந்து உங்ககிட்ட பேசணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்களும் அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒன்றா சந்தோஷமாக வாழ்கிறீங்க, ஒன்றா ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரீங்க, ஹனிமூன் போகிறீங்க, இந்த மாதிரி என்ன விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள் நடந்து முடிஞ்ச மாதிரி. பணம் வேணும் அப்படின்னா இப்போ அந்த பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது, உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்குறீங்க, அந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா அந்த ஜாப் வந்து கிடைச்சிடுச்சு, அந்த ஜாபில் உட்காந்துட்டு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அந்த நபர் வந்து உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்களும் உங்களை ரொம்ப லவ் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு மேரேஜ் நடக்கணும், அந்த பர்சன் வந்து நீங்கள் புதுசாக தான் அட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க, நல்ல ஒரு அலைன்ஸ் வந்து எனக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் எந்த கேரக்டரில் ஒரு பையனை வந்து தேடுறீங்க இல்லை பொண்ணை தேடிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரான ஒரு பொண்ணு அல்லது பையன் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க, ரொம்ப நல்லா உங்களை பார்த்துக்கிறாங்க, உங்கள் லைஃப் ரொம்ப சூப்பராக போகுது அப்படின்னு நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச காரில் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கார் நீங்கள் வாங்கிட்டீங்க, அந்த காரை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வீடு கட்டவே முடியலை, அந்த ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ளாடி இருக்கிறப்போ அந்த வீடை நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்க, அந்த வீட்டுக்குள்ளாடி வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த குழந்தை உங்கள் வயிற்றுல வளர்ந்துட்டே இருக்குது, அழகான ஒரு கருவை நீங்கள் சுமந்துட்டே இருக்கீங்க, அழகான குழந்தையை நீங்கள் பெத்தெடுத்துட்டீங்க, இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணை திறந்துட்டு நிலவை மறுபடியும் பாருங்கள். இந்த நிலவுக்கு வந்து நீங்கள் நன்றி சொல்லணும். இது எனக்கு கொடுத்துட்ட, நான் கேட்டதை நீ எனக்கு கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். நிலவை பார்த்துக்கிட்டே நீங்கள் சொல்லணும். Blue moon magic now done successfully, blue moon magic now done successfully.
இந்த switchword வேர்டை இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் நிலவை பார்த்துக்கிட்டே சொல்லணும். அதுக்கப்புறம் நிலவுடைய எனர்ஜி எனக்கு கிடைச்சதுக்கும் மிக்க நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கும் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் இந்த நிலவொளியில் உட்காந்துட்டு இந்த மூணு டே அன்னைக்கு கேட்டிங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் ஆகும். எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே நீங்கள் ஓவராக பண்ணக்கூடாது. முழுமையாக நம்பி மெத்தடை முடிச்சதுக்கப்புறமா அதை அப்படியே விட்டுட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதில் நீங்கள் பிஸியாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நான் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னு. உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்துக்கோங்க. குறைஞ்சது நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சும் உட்காரணும். ஏன்னா அந்த நிலவுடைய ஒளியை நீங்கள் முழுமையாக வாங்கணும். வாங்குறப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளாடி ஒரு வசீகர பவர் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ, ஆஃப் அன் ஹவர் உட்கார முடியும்னா ஆஃப் அன் ஹவர் உட்காந்துக்கோங்க. ஒன் ஹவர் கூட என்னால் இருக்க முடியும்னா ஒன் ஹவர் உட்காந்துக்கோங்க. நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுறதை மட்டும் ஒரு அறுபது செகண்ட் இந்த மாதிரி வர்றதா இருந்தால் கூட ஓகே தான். ஆனால் நீங்கள் கண்ணை திறந்து நிலவை ரசிக்கிறப்போ கொஞ்சம் அதிகமான நேரத்தை அதில் செலவிடுங்க. விசுவலைசேஷன் எப்போவுமே நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பண்ணக்கூடாது, பத்து நிமிஷத்துக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கவே கூடாது. கண்டிப்பாக இங்கே உங்களுக்கு நெகட்டிவ் வரும். அதனால் உங்களால் ஒரு பத்து செகண்ட் பண்ண முடிஞ்சாலும் அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்களா ஓகே. ஒரு அறுபது செகண்ட் பண்ண முடிஞ்சாலும் கரெக்டாக கொடுத்தீங்களா ஓகே. ஒரு நிமிஷம் ஓகே. ஆனால் அதை தாண்டி நீங்கள் ஓவராக எல்லாமே வந்து ஏ டு இசட் வரைக்கும் எனக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஓவராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அங்கே நெகட்டிவ் க்ரியேட் ஆகும். அதனால் எண்டு ரிசல்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடந்து முடிஞ்சிடுச்சு, அதை மட்டும் நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.